ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க friends? Welcome to Indhu life channel. என்னுடைய Sunday vlog இது. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் மட்டும் போடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே வந்து எப்போவுமே வந்து அதிகமாக வேலை வச்சுக்க மாட்டேன். ஏன்னா வந்து நான் வேலைக்கு போகிறதால சண்டே ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு வேணும்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் லஞ்சும் செய்வேன். லஞ்சும் வந்து நான்வெஜ் அதை போல் எதுவுமே நான் செய்ய மாட்டேன். வீட்டில் சிம்பிளாக முடிச்சிடுவேன். எப்போவுமே நம்மளை எப்படி நம்ம கேர் பண்ணுறோமோ, நம்ம எப்படி நம்ம நீட்டாக இருக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம வீடும் நீட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அது பிடிக்கும். நம்ம மட்டும் நீட்டாக இருந்தால் போதாது, நம்ம வீடும் வந்து அழகாக நீட்டாக இருக்கணும். பார்க்குறவங்களை விட நம்ம பார்க்கறதுக்கு நம்மளுக்கே அழகாக இருக்கும் அந்த வீடு நீட்டாக இருந்தால் தான். எனக்குமே அப்படி தான் பிடிக்கும். நான் எப்பவுமே என் வீடு நீட்டாக தான் வச்சுப்பேன். நானுமே நீட்டாக தான் இருப்பேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த செல்ஃபு கிட்ட வந்து ரொம்ப நாள் டஸ்ட்டு இருந்துச்சு. சரி இதை க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இந்த டிவி வைக்கிற ஸ்டாண்டு கீழே தான் இருக்கும் இந்த செல்ஃபு. இந்த செல்ஃப் வந்து ஃபுல்லாகவே ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. சரி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு எல்லாத்தையும் டஸ்ட்டெல்லாம் தொடச்சிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன். பாருங்கள், இங்கே வந்து தக்காளி, வெங்காயம், அப்புறம் வந்து பூண்டு, உருளைக்கிழங்கு அந்த கூடையில் போட்டு அங்கே தான் வைப்பேன். அடியிலையும் ஃபுல்லாக வந்து ஒட்டரை அதிகமாக இருந்துச்சு. சரி அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து fridge cleaning தான் பார்க்க போகிறீங்க. என் ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் வந்து ஃப்ரிட்ஜு ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. சரி ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த செல்ஃபையும் க்ளீன் பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என் ஃப்ரிட்ஜு தான் ஓவர் வியூ தான். பார்த்துக்கோங்க ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேண்டியதான். ரொம்ப ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள்னால் இந்த வீடு வந்து நான் 1 இயர் ஆக போகுது. ஒரு 2 டைம்ஸ் பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி ரொம்பலாம் ரேர் பண்ண மாட்டேன். எப்பவுமே ஃப்ரிட்ஜு வந்து க்ளீனாக தான் இருக்கும். அதனால் அந்தளவுக்கு தெரியாது. அடிக்கடி தொடச்சி விட்டுனே இருப்பேன். அதனால் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும், க்ளீனாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து சரி எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி எல்லாமே எடுத்து வெளியே வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக தொடச்சிட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன்.
விம் லிக்விடு தண்ணியில் போட்டு நல்லா கலக்கிட்டு ஃபுல்லாக தண்ணியை பிழிஞ்சிட்டு அந்த துணியை வச்சு நல்லா துடைங்க. வேறு எதுவுமே வாசனையாக அந்த எதுவுமே சேர்க்காதீங்க. கூலின் கூட போட்டு துடைக்காதீங்க. அப்போ வந்து எல்லாமே வாசனை வர ஆரம்பிச்சிரும். இதை மட்டும் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு நார்மல் துணி எடுத்து ஃபுல்லாக தொடச்சி எடுத்திங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். ஃப்ரிட்ஜு சூப்பராக இருக்கும், எந்த ஸ்மெல்லும் வராது நம்மளுக்கு. அவ்வளோதான், என்னுடைய ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக நான் தொடச்சி எடுத்துட்டேன். ஃபுல்லாக தண்ணியெல்லாம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லாமே வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒன்று இப்போ ஃபிட் பண்ணுற வேலை தான் பாருங்கள். எந்த வாசனையான பொருளை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஒரு பாக்ஸ் போட்டு வைங்க. அது எப்பவுமே ஓப்பனில் வைக்காதீங்க. அப்போ எல்லா பொருளுமே வாசனை வர ஆரம்பிச்சிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நல்லா டைட்டான ஏர் டைட் பாக்ஸ் கிட்ட போட்டு வைங்க. இல்லைன்னா எல்லாமே வாசனை வந்துடும். பூவுமே ஒரு பாக்ஸ் போட்டு வைங்க. அப்போ தான் வந்து எதுலையுமே வாசனை போய் சேராமல் இருக்கும். இல்லை ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஸ்மெல் ஆரம்பித்து எல்லா பொருளுமே வேஸ்ட்டாக போயிடும். அதில் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க மசாலாலாம் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரே வச்சு அதில் வந்து வச்சுருவேன். ஏதாவது நம்மளுக்கு ரேராக யூஸ் பண்ணுறதா இதெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம எடுக்க மாட்டோம். ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ட்ரே வச்சு யூஸ் பண்ணால் நம்மளுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெளியே வச்சாலும் வண்டு பூச்சி அந்த மாதிரி ஏதாவது வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஒரு ட்ரே போட்டு வச்சுட்டா ஒரு ஒரு பாக்ஸில் வந்து வேர்க்கடலை, உடச்சக்கடலை, அந்த மாதிரி அரிசி மாவு அந்த மாதிரி தனித்தனியாக ஒரு ஒரு பாக்ஸில் போட்டிருக்கேன். என்னென்ன பாட்டிலுக்கெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து கீழே வச்சுருக்கேன். ரெண்டாவது ரேக்கில் வந்து ஒரு ரேக்கில் முட்டையும் ரெண்டு ரேக்குமே வந்து முட்டை ரேக்கு தான் அது. அதில் முட்டை ஒரு ரேக்கில் வச்சுட்டு இடம் இல்லைன்றதால அது என்ன தேவையோ அதை போட்டு அங்கே வச்சுருக்கேன். முட்டை அப்படி நிறைய வாங்கினேன்னா அப்போ அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது வச்சுப்பேன். பாருங்கள், பாட்டிலில் ஒரு சைடு கீழே வந்து ரேரான எடுக்காத பொருள் மட்டும் கீழே வச்சுருவேன். இந்த தக்காளி பெட்டியில் வந்து தக்காளி, மற்ற மசாலா ஐட்டம், புளி அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து தக்காளி டப்பாவில் வச்சுருவேன். தக்காளி மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் வைப்பேன். மீதி எல்லா காய்களும் வந்து இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸு வாங்கியிருக்கேன், அதில் தான் பேக் பண்ணி வச்சுருவேன். அப்புறம் எங்களோட மல்லிகை சாமான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துக்கு ஆன மல்லிகை சாமான் வந்து ரொம்ப கம்மி தான். போன மாதம் இருந்த பொருளெல்லாம் என்னென்ன இல்லையோ அதை மட்டும் இந்த மாதம் எழுதி வாங்கியிருந்தேன். அது ஒன்றுமே வாங்கலை, கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். அதுவே வந்து 1000 வந்துச்சு.
ரொம்ப விலைலாம் அதிகமாக இருக்குது எல்லாமே. அப்போல்லாம் வந்து நிறைய வாங்குவோம் நம்ம 2000 ரூபாய்க்கு. இப்போல்லாம் 1000 ரூபாய்க்கு ஒரு 10 பொருள் கூட வாங்க முடியல. நான் வாங்கின மல்லிகை சாமான் ரொம்ப கம்மி. அதுவே இவ்வளோ ரேட் ஆகுது. 1000 ரூபாய் 1000 ரூபாய் தான், 1000 ரூபாய் தான்னு சொல்ல முடியாது, 1000 ரூபாய் ஆயிடுச்சு. ரொம்ப அதிகமாக இருக்குது எல்லாமே. மசாலா ஐட்டம்லாம் அந்தந்த பக்கெட்டில் போட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் ஒரு ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறீங்க. நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் இந்த சோப் பவுடர்லாம் வாங்கின்னு வந்தேன்ல, அதெல்லாம் வந்து பாக்ஸில் கொட்டி வச்சிடுறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கலான்னு சொல்லிவிட்டு அதுவும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு இது வாங்கி வச்சு. சரி இன்றைக்கி ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதுவும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இஞ்சியும் பூண்டும் சரிசமமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு அளவு கம்மியானாலும் எதனா ஒரு வாசனை அதிகமாகிடும். அதனால் ரெண்டுமே வந்து நான் சரிசமமாக தான் யூஸ் பண்ணுவேன். இஞ்சி 1/4 கிலோ, பூண்டு 1/4 கிலோ, ரெண்டுமே அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன் நான். இப்போ இஞ்சி பூண்டு அரைக்கும் போது வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நான் வந்து பூண்டு தோல் உரிக்க மாட்டேன். இஞ்சி மட்டும் தோல் உரிச்சிட்டு பண்ணி நான் வச்சுப்பேன். ரெண்டுமே சரிசமமாக தான் போடுவேன். இதுவும் கம்மி இது அதிகமாக நான் போட மாட்டேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் ஆயிடுச்சுனாலே நம்மளுக்கு ஞாபகம் வந்துடுது. இந்த காஃபி டீயை விடணும்னு நினைப்போம், ஆனால் விட முடியாது. அது குடித்தா தான் நம்ம மைண்டுக்கே ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. சைடில் பால் வச்சிட்ருக்கேன். அப்புறம் பார்த்தா ஹேர் ஆயிலுக்கு வந்து மரச்செக்கு எண்ணெய் தான் இது. தேங்காய் எண்ணெய், மரச்செக்கு, பியூர் மரச்செக்கு தேங்காய் எண்ணெய். இது வந்து 1/2 லிட்ரு. இதில் வந்து வேம்பாலப்பட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கருஞ்சீரகம், அப்புறம் வந்து வெந்தயம் கொஞ்சம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, நெல்லிக்காய், லாஸ்ட்டாக வந்து கொஞ்சோண்டு வந்து கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய், அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா எண்ணெய் எல்லாமே கோல்டான ஐட்டம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் பருப்புலாம் வந்து ஃபுல்லாக பண்ணாமல் வாங்கிட்டு வந்த பருப்புலாம் வந்து பாக்ஸில் கொட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுவுமே கொட்டி வச்சிட்ருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு அதோட நுரெல்லாம் மேலே வருது பாருங்கள். அது கலரே வந்து அப்படியே ரெட் கலரில் ஆகிடும். இன்னும் நல்லா ஊறுச்சுன்னா, ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிங்கன்னா இன்னும் கலர் வந்து நல்லா டார்க்காக ரெட் ஆகிடும். வேம்பாலப்பட்ட கலர் வந்து அந்த எண்ணெய் உண்மையாலே நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வேம்பாலப்பட்டை மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கி யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் காட்டுறேன் உங்களுக்கு. கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் டார்க்காக ஆகிடும் கலரே, இன்னமும் டார்க்காக வரும்.
டீ போடுறது வந்து லேட் ஆகும், காஃபி வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால தான் காஃபி போட்டு குடிக்கிறேன். ஏன்னா வேலை அதிகமாக இருந்தனால காஃபி போட்டு குடிச்சிட்டா கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இல்லை டீ போட்டால் அது ஒரு வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் காஃபி போட்டு குடிச்சிடுறேன். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மறக்காமல் என்னுடைய வீடியோக்கு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.